Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது இஃப்தாருக்கு ஏற்ற மாதிரியான அஞ்சு நாளுக்கு அஞ்சு வகையான ஸ்னாக்ஸ் செய்ய போகிறோம். அது ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் வீட்டில் நம்ம செய்யக்கூடிய ஸ்னாக்ஸ் தான். ஸோ இனி டென்ஷனே இல்லாமல் அஞ்சு நாளுக்கும் ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது பிரெட் ரோல். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் நம்ம சிக்கனோ மட்டனோ வெஜிடபிள்ஸ் எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரோல் எதில் பண்ண போகிறோம் அப்படின்னா பிரெட்டில் தான் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்றது உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோல் நீக்கி மசிச்சு வைக்கணும். சிக்கனை கொஞ்சம் வேக வச்சுட்டு அது கூட மிளகுத்தூள் உப்பு மட்டும் போட்டு கொஞ்சம் நல்லா பிரித்து வச்சிருக்கேன். பிரெட் துண்டுகள் இதெல்லாம் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுங்க. ஏன்னா ஸ்டஃபிங்க்கு நிறைய எண்ணெய் இருக்கக்கூடாது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு பல்லாரி வெங்காயம் அது போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. வெங்காயத்தோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரம் அது வந்து வதங்கிடும். இது கூட தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், வேக வச்சு மசிச்ச சிக்கன். இது வந்து நல்லா வேக வச்சதுக்கப்புறம் நல்லா கையை வச்சு பிச்சு விட்டாலே போதும், நல்லா உதிரி உதிரியாக வரும். ஸோ அந்த மாதிரியான சிக்கன், போன்லெஸ் சிக்கன் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதையும் சேர்த்துங்க. இப்போ சிக்கன் பிடிக்காதவங்க மட்டனை கைமா ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா காய்கறிகள் மட்டுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு விருப்பப்பட்டது, நீங்கள் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். ஸோ இது கூட நம்ம வேக வச்சு மசிச்ச உருளைக்கிழங்கு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. இதில் நிறைய எண்ணெய்லாம் இருந்துச்சுன்னா ஸ்டஃப் பண்ணும்போது நமக்கு எண்ணெய் வந்து அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஸ்டஃபிங். இது கூட நீங்கள் கறி மசாலா பவுடர் அதுவும் எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இதெல்லாம் சேர்த்தா கூட இன்னும் மசாலா தூள் அதெல்லாம் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம பேசிக்காக சிம்பிளாக செஞ்சு வச்சிருக்கோம். இதை சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சி வைக்கலாம். இப்போ தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஸ்டஃபிங் நீட்டாக வராது. இப்போது இதை வந்து பிரெட் நல்ல ஸ்லைஸாக ஓரத்தில் உள்ள கரைகள்லாம் எடுத்துகிட்டு லைட்டாக தான் தண்ணியில் டிப் பண்ணணும். ரொம்ப டிப் பண்ணிங்கன்னா அந்த பிரெட் வந்து லூஸ் ஆகிடும். இது மாதிரி கையில் வச்சு நல்லா உருட்டி விட்டுட்டு நல்லா ஒரு ஷேப்பாக சிலிண்டர் ஷேப்பில் நீங்கள் கொண்டு வந்துருங்க. இது போல் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த வெளி வராத அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருங்க. இது கூட நான் இப்போ கார்ன்ஃப்ளவரும் கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணதில் நான் டிப் பண்ணுறேன். இல்லைனா முட்டையோட வெள்ளைக்கருவில் கூட பண்ணிவிட்டு ஒரு முறை டிப் பண்ணி அதை பிரெட் க்ரம்ஸில் நம்ம பெரட்டி எடுத்துகிட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். இல்லை நிறைய பேருக்கு டீப் ஃப்ரை பண்ண பிடிக்காது, சாப்பிடவும் பிடிக்காது. ஆனால் நீங்கள் எல்லாமே வந்து டீப் ஃப்ரையாக பண்ணுறதை விட கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைனா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தவால நாலாப்புறமும் சுற்றி விட்டு எடுத்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதோட சாஸ் வச்சு சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது காயல்பட்டினம் ஸ்பெஷல் பெட்டிஸ். இதை நம்ம மடக்கு சமோசா அப்படின்னு சொல்லுவோம். சில ஊரில் சோமசா அப்படின்வாங்க. இதை வந்து நான் நான் வெஜிடேரியனில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ இது சமோசா மாவுலேயே நம்ம செய்யலாம். ரொம்ப திறக்கும் போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். இதெல்லாம் வந்து கடையில் தான் நம்ம வாங்கிட்டு இருப்போம். ஸோ இதை வீட்டில் செய்ய தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைதா மாவு, பட்டர், சோடா உப்பு. இதில் கொஞ்சம் உங்களுக்கு விரும்பினா ஓமம், உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி. இப்போ எப்படி உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள் சிக்கன், கைமா அது மாதிரி பொடிசாக வாங்கி வச்சுங்க, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் தேவையான பொருட்கள். இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா பவுடர், கொத்தமல்லி, எண்ணெய், இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். ஸோ இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் நல்ல பல்லாரி வெங்காயம் பொடிசாக உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்டஃபிங் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு பல்லாரி வெங்காயம் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிங்க. அதோட இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. மிளகுத்தூள், மஞ்சத்தூள், சாரி தனி மிளகாய் தூள், இந்த ஸ்டஃபிங் நம்ம உள்ளே வைக்கிறோம் பாருங்கள், அந்த இதுக்கு வந்து கைமாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஸ்வீட்லையும் செய்வோம், ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ ஸ்டஃபிங் ரெடி பண்ணி நம்ம கொஞ்சம் ஆற வச்சிருவோம். இப்போ மைதா மாவை நம்ம எப்போதுமே நார்மலாக எப்படி பிசைகிறோமோ பட்டர் போட்டு பிசையும் போது நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். தேவையான அளவுக்கு பட்டர் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சிடுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும், ஹார்டாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி தண்ணி வந்து தண்ணியும் அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ரா சேர்த்துங்க.
ஸோ இந்த மாவு நம்ம செய்கிற விதம் தான் வந்து நமக்கு நல்ல ஒரு சாஃப்டாகவும் நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் இருக்கிறதுக்கு உதவும். அதனால் பட்டர் சேர்த்து கொஞ்சம் நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம சப்பாத்தி வளர்க்குற மாதிரி தேய்ங்க. ரொம்ப மெல்லிசாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஓரளவு மீடியமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்டஃப் வைக்கிறதுக்குன்னே நமக்கு நிறைய மார்க்கெட்டில் கிடைக்குது மோல்டு. It is mould பிளாஸ்டிக்கில், சில்வரில் உங்களுக்கு பாத்திர கடையிலையும் கிடைக்கும். அமேசானில் எங்கே கிடைக்கும் அப்படின்றத லிங்க்கும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஷேப்பாக செஞ்சு வச்சிடலாம். அது இல்லைன்னா நீங்கள் நார்மலாக சப்பாத்தி வளர்க்குற மாதிரி வளர்த்துட்டு அதுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சு நீங்கள் ரோல் பண்ணியும் பண்ணலாம். மடக்கு சமோசா அப்படின்வாங்க காயல்பட்டினத்தில், இது பெட்டிஸ்ன்வாங்க. ஸ்வீட்லையும் செய்வாங்க. இந்த மாதிரி நான் வெஜிடேரியன்லையும் உள்ள ஸ்டஃப் பண்ணி பண்ணும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ இதையும் நம்ம வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறோம். ரமலான் டைமில் நிறைய பேருக்கு டீப் ஃப்ரை பண்ணுறது பிடிக்காது அப்படின்னாலும் நம்ம நிறைய டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா தான் உடம்புக்கு வந்து ஒரு மாதிரி டைஜஸ்ட் ஆகாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கஞ்சோட டீயோட சாப்பிட்றதுக்கு ஒரு ஐட்டம் ஓகே தான், எந்த ஒரு இதுவும் இல்லை. ரொம்ப நிறைய நம்ம சாப்பிட்டா தான் திகட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப அதிகமாக நீங்கள் போட்டு உங்கள் சட்டிக்கு ஏற்ற மாதிரி ரெண்டோ மூணோ போட்டு பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா சுவையான பெட்டிஸ் நமக்கு ரெடி. டைமில் இந்த பெட்டிஸை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது எப்பவும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி தான். வாழைக்காய் பஜ்ஜி நீண்ட நேரத்துக்கு கிறிஸ்பியாக இருக்கணும்னா இது கூட கடலை மாவோட அரிசி மாவு கொஞ்சமாக நீங்கள் சேர்த்தா போதும். மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு விழுது, பேக்கிங் சோடா, உப்பு, இட்லி மாவு இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், இதெல்லாம் நம்ம சேர்க்கும்போது கொஞ்சம் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் காரசாரமாக நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். பேக்கிங் சோடா லைட்டாக நீங்கள் ஒரு பிஞ்ச் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ அது உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா விட்டுட்டு நீங்கள் இட்லி மாவு மட்டுமே நீங்கள் சேர்த்தா போதும், நல்ல ஒரு கிறிஸ்பி இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை கலந்துங்க. இதோட தண்ணி பக்குவம் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இட்லி மாவு தோசை மாவு பதத்தில் அது இருக்கணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மாவை நல்லா கலந்து கொஞ்சம் தோசை மாவு பதத்தில் நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுருவோம். இப்போ வாழைக்காவை வந்து நீங்கள் ரொம்ப ஒட்ட தோல் எடுக்கக்கூடாது, சும்மா மேலாப்பில் எடுத்தாலே போதும். ஸோ இதை வந்து நீட்டு நீட்டமாக ஸ்லைஸ்லையோ அல்லது கத்தி வச்சு இந்த மாதிரி கட் கட் பண்ணி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுங்க. இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இதில் வந்து வாழைக்காய் பஜ்ஜியில் இதே மாவில் உங்ககிட்ட பாலக்கீரை இருந்தாலோ ஓமவல்லி இருந்தாலோ உருளைக்கிழங்கு, வெங்காயம் எது வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து பேசிக்காக நம்ம வாழைக்காய் பஜ்ஜி செய்கிறது தான். இதே மாவில் நீங்கள் எல்லா வெரைட்டியும் நம்ம இதில் ஆட் பண்ணி செய்யும்போது ரொம்ப நல்லது. ஸோ இதில் வந்து ஓமவல்லி அந்த இலைகளை வச்சு நம்ம சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்காய் பஜ்ஜி அந்த மாவு ரொம்ப திக்காக இருந்தால் உள்ளே எல்லாம் வந்து உங்களுக்கு வேகாததுனால தோசை மாவு பதத்தில் தான் இருக்கணும். ஸோ அந்த வாழைக்காவும் நீட்ட நீட்டமாக நம்ம நறுக்குனதும் ரொம்ப திக்காக இல்லாமல் ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் லைட்டாக அப்படி தடவி விட்டு மாவுக்குள்ளே லைட்டாக டிப் பண்ணி நம்ம டீப் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா மொத்தமாகவும் வரும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது காலிஃப்ளவர் பக்கோடா. அதாவது நோன்பு டைமில் சரி அல்லது ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே காலிஃப்ளவர் பக்கோடானா. சிக்கன் சாப்பிடாதவங்க காலிஃப்ளவர் பக்கோடா சாப்பிட்றது அதே டேஸ்ட்லேயே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து நல்லா கொதிக்கக்கூடிய தண்ணியில் உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். ஸோ இது கொதிக்கிற தண்ணின்றதுனால அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே இருந்தால் போதும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் மாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருவோம். ஸோ இப்போ ஒரு பவுலில் நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி காலிஃப்ளவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப பெருசு பெருசாக போடாதீங்க, சின்ன சின்னதாக போட்டால் தான் வந்து நல்ல கிறிஸ்பியாகவும் பக்கோடா வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சலாம். இப்போ ஒரு பவுலில் கார்ன்ஃப்ளவர், மைதா மாவு, அரிசி மாவு, chicken sixty five masala powder, இல்லைன்னா வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக உடச்சி விட்ட முந்திரி பருப்பு, பேக்கிங் சோடா, இஞ்சி பூண்டு விழுது, டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் ஒரு ருசி கொடுக்கும் உங்களுக்கு. சுகர் கொஞ்சோண்டு தான், ரொம்ப ஒரு பிஞ்சு தான், பச்சை மிளகாய், உப்பு தேவையான அளவுக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பவுலில் போட்டு வச்சுருவோம். கருவேப்பிலையும் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி போட்டுருங்க.
இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை எல்லாத்தையுமே வந்து பொடிசாக நறுக்கி நீங்கள் செய்யும்போது நார்மலாக சாப்பிட்ற பக்கோடா விட இது கொஞ்சம் நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் ஓமம் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஒரு மாவுலேயே நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய வெரைட்டிஸ் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பக்கோடாவோட இதே மாவில் கொஞ்சமாக கேரட் துருவி போட்டு, கேபேஜ் துருவி போட்டு நீங்கள் பக்கோடா மாதிரி போட்டாலும் ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ நான்வெஜ்ஜில் தான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சிக்கனில் கொஞ்சம் வேக வச்சுட்டு போன்லெஸ் சிக்கனை இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ இது கூட காலிஃப்ளவரை நீங்கள் ஒவ்வொன்றா பண்ணுறதை விட இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டணும். ஏன்னா நம்ம காலிஃப்ளவர் வந்து குட்டி குட்டியாக தான் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அது கோரி எடுத்து போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்ல எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அப்படியே ஒரு கையை கொஞ்சமாக எடுத்து அதில் போட்டிங்கன்னா சின்ன சின்ன பக்கோடா ரொம்ப கிறிஸ்பியாகவும் அதே நேரத்தில் செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரேட். முட்டையை தனியாக சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. இது மாதிரி சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடில் தான் நம்ம ஒவ்வொரு ரெசிபிஸும் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு தேவையான பொருட்கள் முட்டை, உருளைக்கிழங்கு, வெங்காயம். இது இருந்தாலே போதும், ரொம்ப சூப்பராக நம்ம செஞ்சிடலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு வச்சிருங்க. பொடிசாக நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துருங்க. இது கூட உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த ஒரு மசாலாவும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதில் நான் கொத்தமல்லி இலை, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்பு, கரம் மசாலா பவுடர், இஞ்சி பூண்டு விழுது, இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து நல்லா கொஞ்சம் நல்லா உருண்டை பிடிக்கணும். தண்ணியாக இருக்கக்கூடாது. உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது கொல கொலன்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு நம்ம கட்லட் செய்யும் போது சரியாக வராது. கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிங்க. எண்ணெய் தடவிட்டு ஒரு சின்ன உருண்டை எடுத்து கொஞ்சம் இந்த மாதிரி தட்டிங்க கையில் வச்சு. ஸோ இது உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஷேப் வேணாலும் நம்ம இதில் செஞ்சுக்கலாம். இப்போ சிம்பிளாக ஒரு ரெண்டு முட்டையில் தான் நம்ம செஞ்சுருக்கோம். வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி நாலாவோ அல்லது ரெண்டாவோ கட் பண்ணி நீங்கள் சிலிண்டர் ஷேப்பில் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து உருளைக்கிழங்கு நீங்கள் தண்ணி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எந்த வகையான கட்லட் செஞ்சாலும் அது வந்து ருசி வராது. அது மாதிரி மெயினாக கட்லட் செய்யும் போது உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு ரொம்ப நேரம் தண்ணியிலே நீங்கள் போட்டு வைக்காதீங்க. டக்குன்னு எடுத்து தோலை உரிச்சிட்டு மசிச்சு வச்சிருங்க. அப்படி நம்ம வைக்கும்போது கட்லட்டில் உருளைக்கிழங்கு வந்து தண்ணி விடாமல் ரொம்ப நல்லாயிருக்கும், பிரியாது மெயினாக. ஸோ இப்போ எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி ரெடி செஞ்சு வச்சுட்டோம். பிரெட் க்ரம்ஸ் நம்ம கடையில் கிடைக்கிது, அதையும் வாங்கி வச்சுட்டு இன்னொரு பவுலில் முட்டை, அது கூட மிளகுத்தூள், கொஞ்சம் உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சிடலாம். தனித்தனி தட்டில் எடுத்து வச்சிடலாம். உருளைக்கிழங்கு கட்லெட்டோ அல்லது மற்ற எந்த வகையான கட்லெட் செய்கிறதா இருந்தாலும் சில பேர் அந்த முட்டை கலவையில் டிப் பண்ணிட்டு பிரெட் க்ரம்ஸில் போடுவாங்க. அப்போ கையெல்லாம் வந்து ரொம்ப மெஸ்ஸி ஆகிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பூனோ அல்லது ஃபோக்கோ வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது கையில் எந்த ஒரு பிசு பிசுப்பும் இல்லாமல் இருக்கும். நீட்டாக நம்ம செஞ்சிருக்கலாம். இதை வந்து நல்லா பொரிக்கும் சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு கொஞ்சம் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சுவையான முட்டை கட்லெட் ரெடி. இப்போ டைமில் நிறைய டீப் ஃப்ரை பண்ணி ஒரே நேரத்தில் சாப்பிட்டா தான் உடம்புக்கு கெடுதல். ஸோ ஒன்று ரெண்டு இந்த மாதிரி சாப்பிடும்போது உடம்புக்கு கேடு கிடையாது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.